அத்தியாயம் நான்கு. வெகு நேரம் கழித்து அலர்விழி வீட்டிற்கு வெளியில் வந்து பின்புறம் செல்வதை கண்ட வெற்றி அவசரமாக தன் அலைபேசியை எடுத்து நண்பனுக்கு அழைக்க பக்கத்து தெருவில் காத்திருந்த அகநெழிலன் அடுத்த சில நிமிடங்களில் அலர் இருக்கும் இடம் சென்றடைந்தான். அகநெழிலன் இருபத்தி ஏழு வயதாகும் கட்டிலங்காளை, திராவிட நிற, காண்போரை கட்டி இழுக்கும் வசீகர முகம். அதில் தங்களை தொலைத்து தன்னை மணந்து கொள்ள மாட்டானா என்ற ஏக்க பார்வையோடு இவனை தொடர்பவர்களில் இரண்டு அத்தை மகள்களும் நான்கு மாமன் மகள்களும் அடக்கம். தன்னை பலர் தொடர்ந்தாலும் அவன் பார்வை என்றும் அலரை விட்டு விலகியதில்லை. தங்கள் குடும்பம் ஆதரவற்று நின்றபோது தாங்கி நின்று அவர்கள் இருக்க வீடு அமைத்து கொடுத்து தன் குடும்பத்தை வழிநடத்திய தாய் மாமனின் மகளான அலர்விழியை மட்டும் நான்கு வருடங்களாய் நெஞ்சில் சுமப்பவன். எதிர்பாரா பல நிகழ்வுகள் உறவுக்குள் விரிசலை உண்டாக்க இன்று அவர்களின் முகம் பார்ப்பதை தவிர்ப்பவன் அவளை தவிர்க்க முடியாமல் தத்தளிக்கிறான். நான்கு வருடங்களாய் அவளின் படிப்பையும் வயதையும் கருதி தன் காதலை அணை போட்டு தடுத்திருந்தவன் இன்று முதல் முறை அதை உடைத்தெறிந்து அவளை காண வந்துள்ளான். அதுவும் ஓயாத தாயின் பெண் பார்க்கும் படலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியே. ஓடி வந்ததில் மூச்சிறைக்க சில கணங்களில் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு தன்னவளை தேட அங்கு வாழை தோட்டத்தில் முந்தானையை இழுத்து இடுப்பில் சொருகியவாறு பாவாடையை ஒரு கையில் தூக்கி பிடித்தபடி காதில் ஜிமிக்கிகள் நர்த்தனமாட, கைகளில் கண்ணாடி வளையல்கள் கலகலக்க, நெற்றியில் புதிதாய் குடியேறியிருந்த நெற்றிச் சுட்டி அவள் அசைவுகளுக்கு ஏற்ப அசைந்தாட, மத்திய நேரம் சூரியன் பட்டு அவள் முகம் தங்கமாய் ஜொலிக்க, அதில் வியர்வை துளிகள் வைரமாய் மின்ன, ஒரு கையால் அவள் வாழை இலையை நறுக்கிக் கொண்டிருந்த அழகை கண்டவன் மதி மயங்கித்தான் போனான். சிறு அரவமின்றி அவள் அருகே நெருங்கியவன் கிட்டத்தட்ட நான்கு முழு வருடங்கள் கழித்து குமரியாக பருவ வயதின் வாயிலில் இருப்பவளை பார்க்க தன்னை மீறி எழும் புதுவித உணர்வினை கட்டுப்படுத்த இயலாமல் அவளிடையில் அவன் கரம் ஊர்ந்தது. அதில் திடுக்கிட்டு திரும்பியவள் அவனைக் கண்டு அதிர்வில் கையில் இருந்த வாழை இலையை நழுவவிட எழில் அதை பிடிக்க முயல அலர்விழி தடுமாறி அவன் மீதே சரிந்தாள். தன் மீது சரிந்தவளை அணைத்தவாறு கீழே விழுந்தவன் மருளும் அவள் பார்வையில் மீண்டும் தொலைந்து போனான். கடந்த நான்கு வருடங்களாய் அவள் ஊருக்கு வரும் நாட்களுக்காக தவம் இருந்து தூரத்தில் நின்று ரசிப்பவன் இன்று நெருக்கத்தில் காணவும் அவள் மீதிருந்த காதலும் அவள் எனக்கே எனக்கானவள் என்ற உரிமையும் ஒரு சேர அவள் பழுங்கி முகத்தை ஆராய்ந்தவாறே, கொல்றடி குலச்சி, இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் இருக்க போல. காலையில கோயில்லையும் ஆளை முழுங்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்த, என்ன நாள் பார்க்கட்டுமா என்று கேட்கவும் தன்னை கண்டு கொண்டானே என்று உதட்டை கடித்தவளின் முன் காலை நிகழ்வுகள் பிரிந்தது. அயவந்திநாதனின் குடும்பம் முழுவதும் கோவிலில் குழுமியிருக்க அத்தையின் துணையுடன் அலர் முதல் முறை தத்தி தத்தி நடைபழகும் குழந்தையாக பொங்கல் வைத்துக் கொண்டிருந்தாள். தமிழருக்கே உரித்தான வேட்டி சட்டையில் காண்போரை கட்டி இழுக்கும் வசீகரத்தோடு முகத்தில் என்றும் தவழும் புன்னகையோடு ஒரு கரத்தில் தன் அக்காள் மகனை ஏந்தி கொண்டு மறு கரத்தில் அவர் மகளை பிடித்து கொண்டு வழி நெடுக இருந்த கடைகளை வேடிக்கை காட்டியபடி இருந்தான். மழலையாய் மாறி அக்கா மகனின் கேள்விகளுக்கு பதில் அளித்து கொண்டு வந்த அகநெழிலன் வரிசையாய் பொங்கலிட்டு கொண்டிருந்த பெண்களுக்கு இடையில் அதிகாலை சூரிய கதிர்களுக்கு இணையான பிரகாசத்தோடு நெற்றியில் விழுந்த கேசத்தை ஒற்றை கையால் ஒதுக்கியவாறு அடுப்பை ஊதிக்கொண்டிருந்த தன் தேவதையை கண்டவன் இனிதாய் அதிர்ந்தான். அதிலும் இத்தனை நாட்கள் நாகரிக உடையில் மட்டுமே வலம் வந்தவளை இன்று தாவணியில் காணவும் கிறுகிறுத்து போனான் அலரவளின் எழிலில். ஆனால் தம்பியின் பார்வை சென்ற இடத்தை தொடர்ந்த சுடர்கொடியின் விழிகள் பரிதவித்தது. அகலாத பார்வையோடு நின்றிருந்தவன் சுடர்கொடியின் அழுத்தமான எழில் என்ற அழைப்பில் சுயம் பெற்று என்னக்கா என்றிட, நேரமாச்சு வா என்று அவன் கையை பிடித்து அம்மனை தரிசிக்க அழைத்துச் சென்று விட்டாள். அதே நேரம் பொங்கலிட்டு கொண்டிருந்த அலரின் மனமோ திடீரென வழக்கத்திற்கு மாறாய் எக்கு தப்பாய் எகிரி துடித்து ஏதோ செய்தி கூற தலையை நிமிர்த்தி விழிகளை சுழல விட்டவள் பார்வை வட்டத்தில் விழுந்தான் விழியின் எழிலன். எழிலை கண்டவளுக்கு அவன் வருகை எல்லையில்லா ஆனந்தம் அளிக்க மூச்சுவிட மறந்து பாவை அவன் கோவிலை நோக்கி செல்வதைக் காணவும் தன்னை பார்த்திருப்பானா என ஒரு நொடி தன்னை தானே கேட்டுக்கொண்டவளுக்கு நீலவேணி தன்னை தயார் செய்து கண்ணாடியின் முன் நிறுத்திய நொடி நிழலாடியது. தாவணியில் புதிதாக தன் பிம்பத்தை கண்டவள் ஒரு நொடி திகைத்து போக, அலர், இது நீதானாடி, என்னாலேயே நம்ப முடியலையே என்று மனசாட்சி கேட்கவும் எனக்குந்தான் என்று அவள் இதழ்கள் முணுமுணுத்தன. மேலும் முன்னும் பின்னும் திரும்பி விழி விரிய தன்னையே பார்த்தவளுக்கு இன்று அவனை காணமாட்டோமா, ஒரு முறையாவது தன் மாமன் தன்னை தாவணியில் பார்த்துவிட மாட்டானா என்ற ஏக்கம் நெஞ்சில் பரவியது. இப்போது அவனை நேரில் கண்டதும் கட்டவிழ்த்த கன்றுக்குட்டியாய் தன் மனம் அவன் பின்னே செல்வதைக் கண்டவள் தானும் அதன் பின்னே செல்ல முடிவெடுத்து நீலாவிடம், அத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் வந்துடுறேன் என்று கோவிலை நோக்கி ஓடினாள். கூட்டத்தில் விழியின் விழிகள் தன்னவனை தேட அங்கே கரம் குவித்து விழி மூடி தரிசனம் செய்து கொண்டிருந்த அகனவனை பார்க்க பார்க்க திகட்டவில்லை அலருக்கு.
இப்போது விட்டால் அவளால் வேறு எப்போது அவனை காண முடியும் என்று எண்ணியவளாய் சத்தம் இல்லாமல் எழிலவனை மனம் முழுதும் நிரப்பிக்கொண்டு நின்றாள் பாவை. நினைவிலிருந்து மீண்டவள் தான் அணிந்திருந்த தாவணியின் நிறத்திலேயே சட்டை அணிந்து கண்களில் குளிர் கண்ணாடி, ஒரு வார தாடி என தன்னை கட்டி இழுக்கும் அவன் ஆளுமையில் தன்னை தொலைத்தவள் நெஞ்சம் மின்னல் கண்ட தாளை போல பூத்து குலுங்கியது. இன்று முழுவதும் அவனை விழி வழியே மனம் நிறைத்தாலும் போதாத நிலையில் தவித்து நின்ற அலர்விழிக்கு இந்நிலையிலும் யாரேனும் தங்களை பார்த்துவிட்டால் அதன் பிறகான நிகழ்வுகளை கற்பனை செய்து பார்க்க கூட விரும்பாதவள் தன் உற்சாகத்தை மனதிற்குள் மறைத்து கொண்டு அவன் கண்களை சந்திக்க அகனவனின் விழி கூறிய செய்தியில் முழுதாக ஸ்தம்பித்து போனாள். ஷப்பா, என்ன பார்வடா இது, கத்தி மாதிரி கிழிக்குது என்ன என்று அவன் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் நாணம் தடுக்க தன் பார்வையை திருப்பியவள், மாமா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, ப்ளீஸ் மாமா கிளம்புங்க என்றாள் அவஸ்தையோடு. நேசம் கொண்ட நெஞ்சம் இத்தனை வருடங்கள் கழித்து சந்தித்தவளை துளி துளியாய் தன்னுள் நிறைத்ததில் அவள் வார்த்தைகள் எழிலின் செவியோடு நின்று போனது. மூளையை எட்டவே இல்லை. எட்டினால் தானே அது அவள் வேண்டுகோளை நிறைவேற்ற. குலச்சி, நிஜமாவே இன்னைக்கு தேவதைய ஜொலிக்கிறடி, காலையில உன்னை கோவில்ல பார்த்ததுல இருந்து மந்திரிச்சு விட்ட மாதிரி தெரியுற என்றவாறு அவளை இறுக அணைக்கவும், மாமா என்ன பண்றீங்க நீங்க என்று அவன் அணைப்பை எதிர்பார்க்காதவள் சட்டென்று அவனிடமிருந்து பிரிந்து எழிலை முறைத்து கொண்டே கண்களை நாலாபுறமும் சுழல விட்டாள். என்ன பாக்கற மாமா, ஏன் இங்க வந்தீங்க? உங்களை யாராவது பார்த்துட்டா ரகலாகிட போகுது, ப்ளீஸ் முதல்ல இங்கிருந்து போங்க என்றாள் அச்சத்தோடு. அவளின் கெஞ்சலை சட்டை செய்யாது எழுந்து நின்று செம்மண்ணை தட்டிவிட்டு அவளை ஆராய்ச்சியாய் பார்த்தவன் அலரின் முகத்தில் குடிகொண்டிருந்த செம்மையில் திருப்தி உற்றவனாக அவளை மூச்சு காற்று முகத்தில் அறையும் அளவு நெருங்கி நின்று, அம்லோ நான் சொன்னது ஞாபகம் இருக்கா என்றவாறே அவள் மதிமுகத்தை தன் கரங்களில் நிறைத்து அவள் முகம் நோக்கி குனிந்த நொடி அலர் என்று கர்ஜனை அவர்களின் செவிப்பறையை கிழிக்க திடுக்கிட்டு திரும்பினர் இருவரும். அலர் அவளின் எழிலில் மதிமயங்கிய எழில் அலர் என்ற கர்ஜனையில் திடுக்கிட்டு திரும்பிட வளர்மதியும் ஆக்ரோஷமான பார்வையோடு இவர்களை நெருங்கினார். அவர் கோபத்தை கண்ட எழில் தன்னை புரிய வைக்கும் நோக்கத்தோடு, மாமி அது வந்து என்று தன்னிலை விளக்கம் கொடுக்க முயல அவரோ வேகமாக அலர்விழியை நெருங்கினார். மாமி நான் தான் பேச வந்தேன், ப்ளீஸ் அவ மேல எந்த தப்பும் என்று ஒற்றை விரலால் நெற்றியை அழுத்தியவன், நான் சொல்றத கொஞ்சம் கோபப்படாம கேளுங்க என்று எழில் ஆரம்பிக்க ஆவேசமாக திரும்பியவர் தன் இரு கைகளையும் பெரும் ஓசையோடு குவித்து, போதும்பா போதும், உங்க குடும்பத்தால அசிங்கப்பட்ட கடைசி ஜீவன் நானாவே இருந்துட்டு போறேன், தயவு செஞ்சு என் மகளை விட்டுடுங்க என்று நா தழுதழுத்தவர் அலரின் கைப்பிடித்து அழைத்துச் சென்றார்.
பின்வாசல் வழியாக மகளை மாடி அறைக்கு அழைத்துச் சென்ற வளர்மதி கதவை தாளிட்டு கண்களில் வலியோடு நிற்க, அலர்விழியோ நடந்த செயலில் தன் மீது எந்த தவறும் இல்லாதிருப்பினும் அவன் அத்துமீறியதை தடுக்காத தன்னை எண்ணி வெட்கி தலை குனிந்தாள். மனம் முழுவதும் அகனெழிலன் நிறைந்திருந்தாலும் அதை அவனிடம் கூட பகிராமல் தனக்குள்ளேயே புதைத்து அவன் நினைவுகளை மட்டும் சுமந்திருப்பவள் இன்று அன்னையிடம் அகப்படவும் குற்ற உணர்வோடு தாயை ஏறிட்டு பார்க்க இயலாமல் தலை குனிந்தாள். அதே நேரம் வளர் கூறிய அசிங்கப்பட்ட ஜீவன் என்ற வார்த்தையே காதில் ரீங்காரமாய் ஒலித்துக் கொண்டிருந்தது. இது நாள் வரை பெற்றோர் தன்னை எழில் வீட்டிற்கு செல்லக்கூடாது, யாரிடமும் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளக்கூடாது என்றதில் அவர்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு காரணம் தெரியாமல் இருந்தவளை வளர்மதியின் பேச்சு மேலும் குழப்பியது. மறுபுறம் வளர்மதியோ இன்று வரை மகளிடம் அன்றைய நிகழ்வை விளக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். எங்கு தன் மகள் பக்குவம் இல்லாமல் அவ்விடயத்தை வேறு கோணத்தில் புரிந்து கொள்வாளோ என்று பயந்தவர் மெல்ல அவள் முகத்தை நிமிர்த்தினார். அலரின் முகமோ அழுகையில் கரைந்து சிவந்திருந்தது. மகளின் மனநிலையை புரிந்து கொண்டவர் ஆறுதலாக தோளணைத்து, என்னடா அம்லோ அலற எனவும், மா அம்மா மா நான் நான் எதுவும் பண்ணலம்மா, மாமாதான் தோட்டத்துல என்று முழுமையாக கூற முடியாமல் தேம்பினாள். வளர்மதியோ மகளின் தலையை ஆதுரமாய் வருடி, அம்லோ நீ என்னோட பொண்ணுடா, என் வளர்ப்பு ஒருபோதும் தவறாதுங்கிற கர்வம் எனக்கு எப்போதும் உண்டு. நீ எந்த விளக்கமும் கொடுக்க தேவையில்லை. உன் முகத்தை பார்த்ததுமே உனக்கு எழில் தம்பி அங்க வந்தது அதிர்ச்சி தான்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனா எல்லா கண்ணுமே ஒரே மாதிரி தான் பார்க்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லையே. அவரவர் எண்ணமே பார்வையாய் வெளிப்படும். அடுத்தவரோட எண்ணத்தை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது, ஆனா நம்மளோட செயலை நிச்சயம் நம்மளால கட்டுப்படுத்த முடியும் என்றவரின் வார்த்தையின் உட்பொருள் இனி எழிலை நெருங்க விடாமல் இருப்பது உன் கையில் உள்ளது என்பதாக இருந்தது. பின்னே எழில் தானாக அங்கு வந்திருந்தாலும் பார்ப்பவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். எப்போதும் பெண் மீது மட்டுமே பழி போடும் சமூகத்தில் நாம் தான் ஜாக்கிரதை உணர்வோடு இருக்க வேண்டும் என்றார். பின்னே வாழ்க்கை என்ற ஆசான் அவருக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அப்படி. மேலும் சில மணித்துளிகள் மகளுக்கு புரியும் வகையில் எடுத்து சொல்லி அவளை தேற்றி அவள் அழுகையை நிறுத்தியவர், நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன் என்றதும், புரியுதுமா, இனி இது போல நடக்காது என்று உறுதியளித்தாள். நீ இன்னும் வரலன்னு உன்னை தேடி நான் வந்தது நல்லதா போச்சு. இங்கே பாரம்லுமா, அப்பாவோட உயரம் என்னன்னு உனக்கு தெரியும். அதோட என் மகள்ங்கிற கர்வம் அவருக்கு அதிகம். நீ அவரை எங்கேயும் தலகுனிய விடமாட்டேன்னு அவருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அத உடைச்சிடாத என்றார். எப்போதும் ஒரு ஆணின் கௌரவத்தை அவன் வீட்டு பெண்ணை கொண்டு நிர்ணயிக்கும் சமூகம் இது. ஆண் சுய ஒழுக்கமின்றி இருந்தாலும் அதை கணக்கில் கொள்ள மாட்டார்கள். அதையும் பெண்ணை கொண்டே வகுப்பர்.
உங்க அப்பாவுக்கு தன்னோட கௌரவம் ரொம்ப முக்கியம். அதுக்கு உன்னால ஒரு நாளும் பாதிப்பு வரக்கூடாது என்றவர் கண்களில் வலியுடன் கதவை திறந்து வெளியேறினார். அன்னை சென்ற திசையையே வெறித்து கொண்டிருந்தவளால் எழிலின் செயலை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அவனின் திடீர் அணைப்பு அவளும் எதிர்பாராதது. நான்கு வருடங்களாக தன்னை நெருங்காதவன் இன்று நெருங்கியதோடு அல்லாமல் உரிமை எடுத்துக்கொண்டதையும் அவள் எதிர்பார்க்கவில்லை. பேரதிர்ச்சியே. இருப்பினும் அனைத்து ஆண்களையும் ஒற்றை அனல் பார்வையால் விலக்கி நிறுத்தியவளால் எழிலை அவ்வாறு விலக்க இயலாத தன் நிலையை எண்ணி இரு கைகளால் தலையை பிடித்து கொண்டே அங்கிருந்த படுக்கையில் அமர்ந்தாள். எவ்வளவு நேரம் அவ்வாறு அமர்ந்திருந்தாளோ முகத்தை சீர்படுத்தி கொண்டு அங்கிருந்த கண்ணாடியில் தன்னை பார்த்தவள், ச்ச, வெக்கமா இல்லையாடி உனக்கு? ஏதோ பட்டிக்காட்டான் முட்டாய் கடையை முக்கிற மாதிரி அவனை பாக்குற. இதுவரை ஒரு பையன் உன்கிட்ட தைரியமா வந்து பேசியிருப்பானா? அவனுங்க உனக்கு வெச்ச பேரே அனல்விழி தானே. அம்மா சொல்லி கொடுத்தத மத்தவங்க கிட்ட கடைபிடிக்க தெரிஞ்ச நீ அவனை பார்த்ததும் எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டுட்டியா? அவன்தான் அப்படி கிட்ட வந்தா உனக்கு எங்கடி போச்சு புத்தி? இழுத்து ஒண்ணு விட்டுருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க என்று தன்னை தானே கேள்விகளால் துளைத்தெடுத்தாள். பின்னர் இவை அனைத்திற்கும் தானே காரணம் என்று தன்னையே வெறுத்து போனவள் ஒரு கட்டத்தில் தன்னை அறியாமல் உறங்கியும் போனாள்.